ஆரம்பமான இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆன என்னது?
வனை.
வனை வனை பொறுங்கோ.
நை நை கணக்க
பிறகு நகுலவதி அவர்கள் வந்து திட்டத்தை வாங்குகிற நான் அவற்றை போட்டுட்டு ஓடிவார்னா.
வனையில கணக்க இல்ல, கொஞ்சம் தான் இருக்கு வனை. இன்னும் எங்களை கவிதை புத்தகம்
வனை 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 வனை. அவரை காணும். காலையில் வருவார், எட்டி பார்ப்பார், எடுத்து பிடிப்பார், ஓட்டம்.
ஆறு
நகுலபதி தில்லைத்தேவன் அவர்கள்.
ஆஹ்
அவரை காணும் பிளேலிஸ்டில் பாப்பம். தினக்கவி பன்னிசை பொருட்சொல். இன்றைக்கு என்ன திகதி? ஏழல்ல?
இன்றைக்கு ஏழு.
அப்போ இன்றைக்கு போட இல்லை அவர். பா தப்பிட்டேன். சரி, நகுலவதி அவரை போட இல்லை நீங்கள் இன்றைக்கு பொருட்சொல் வாங்க, வந்த நேரில் சொல்லுங்க.
நான் வாணி.
சரி வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று வனை வனை. பொறிச்சொல் ஆயிரத்தி அறுபத்தி எட்டாகின்றது. உரு அமைப்பு, வடிவமைப்பு, சித்திரம் தீட்டுதல் என்ற அந்த சொற்களை கொண்டு இந்த வனை வருகிறது. வனைதல்.
ம்
இறைவன் ஒரு குயவர், அவர் கையால் வனையப்பட்ட பாத்திரங்கள் தான் மனிதர்.
ம்
வனையப்பட்டது, உருவ உருவமைக்கப்பட்டது. களிமண் கல களிமண் கலந்த கலவையை உருட்டி குயவர்கள் மண் சட் மண் சட்டி பானை வனைவதை அந்த நாளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம் வாணி.
ம்
அநேகமாக முருங்கன் பகுதியில் தான் அந்த நாட்களில் அவர்கள் வசித்து வந்தார்கள். இந்த முருங்கன் இருக்கிற அந்த இடத்துலதான் அந்த காங்கேச துறையிலிருந்து அந்த சீமெந்து செய்வதற்காக அந்த க முருங்கன் அந்த இடத்துக்கு ஒரு கோச்சி வண்டி வரும். கோச்சி வந்து அதில் உள்ள மண்களை அள்ளி கொண்டு போவார்கள் அவர்கள்.
ம்
சீமெந்து செய்வதற்கு ஒரு கலவை மண்ணாக அந்த அந்த அங்குள்ள மண்ணை தான் எடுத்துக்கொண்டு வர அந்த மண் தான் அந்த பானைகள் வளைவதற்கும் இருக்கிறது. இப்போதும் அந்த இடங்களில் தான் யந்திரங்கள் வந்தாலும் அந்த இடங்கள்ல தான் இப்ப அந்த மண் சட்டி பானைகள் அதிகமாக காணப்படுகிறது.
ஆமாம் ஆமாம். ம் இப்பொழுதும் இருக்கின்றது.
ஆமா ஆமா இப்போது இப்போதெல்லாம் யந்திரங்கள் தான் அதனை வனைகின்றன.
ஆமாம்.
யந்திரங்கள் தான் அந்த சட்டி பானைகளை செய்யும்.
இல்லை, இருந்தாலும் அது இப்போ இப்போ கிராமப்புறங்களில் இன்றைக்கும் அவர்களாகத்தான் செய்கின்றார் வனைதல்.
ஓ வனைகிறது வனைகிறார்கள். அந்த சின்ன இதை வச்சுக்கொண்டு நாங்க போய் பார்த்திருக்கிறோம். வனையும் போது பாவம் இந்த களிமண்ணை போட்டு பிசைஞ்சு காலால பிசைஞ்சு அதை அள்ளி கொண்டு அந்த சட்டி அதை கொண்டு அதை வச்சு அந்த சின்ன சுத்த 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 அவர் கையாலதான் அதை பிடிக்க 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 அந்த பானைகள் சட்டிகள் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் செய்கிறார்கள். சிலது கோடெல்லாம் போயிடும். அப்ப அதை அவர்கள் வேறையாக அமைச்சு செய்வார்.
இப்போ பாருங்க, எனக்கு ஒரு டவுட்.
உம்
வனைதல் புனைதல். இப்போ பாத்திரம்
புனைதல் வந்து கை புனைதல் வந்து
கைவேலையா அந்த இதா பெட்டி அது இழைக்கிறதா?
அது இழக்கிறது, அது இழ இழக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, புனைதல் என்றா என்ன?
புனைதல் என்று சொல்றது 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 அல்லவா? அதை சொல்றது இல்லை, சொல்றது புனைதல்.
அது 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 என்ன என்ன ஒன்றை சொல்லுங்களேன். புனைதல் என்னத்தை புனைவார்கள்?
கவிதைகள் புனைதல் என்று சொல்லுவார்கள். கவிதைகள் புனைதல் என்று சொல்லுவார்கள். வனைதல் வந்து வடிவமைப்பு செய்கிறது, சித்திரங்கள்
வன வடிவான அப்போ இதுகளும் மாதிரி தானே இப்போ இதுகள்.
இது வடிவமைப்பு, சித்திரம் தீட்டுறது, வனைகிறது, சித்திரம் தீட்டுறதுன்னா வனைதல், இந்த உருவாக்குறது.
ஓ, இந்த பெட்டி இழைக்கிறது, பாய் இழைக்கிறது எல்லாம் அது இழை.
அது இழைக்கிறது, அது இழைப்பது, அது இழைக்கிறது, பெட்டி இழைக்கிறது.
அப் அப்போ புனைதல் வனைதல் வராது. அது வனைதலும் வராது.
புனைதல் வராது, இழைக்கிறது, அது இழைக்கிறது, பெட்டி இழைக்கிறது.
ஓகே, அப்போ வனை இதுக்குள்ளாம வரும். ஓகே,
வனைகிறது வந்து உருவமைப்பு செய்கிறது. அலங்கரித்தலையும் வனைதல் என்று சொல்வார்கள். பெண்களுக்கு நகைகளை எல்லாம் பூட்டி அலங்கரிப்பார்கள் தானே, அது அதையும் அலங்கரித்தலையும் வனைதல் என்றுதான் சொல்லப்படுகிறது.
வனை போ வனைதலும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்போ ஒரே தான் வருது என்ன
இத்தனை வனை ராத்திரி தேடி தேடி பார்க்க இவ்வளவுதான் கண்ணு காப்பு ஆப்பிட்டு
கண்ணில் ஆப்பிட்டுட்டு. நன்றி, வணக்கம்.
ஆப்பிட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எங்க போயிட்டாங்க எல்லாரும்?
ஓடிட்டாங்க. பத்மினி யாரோ வணக்கம். செல்வி யாரோ போயிட்டார். ரஜினிகாந்த் என்றவர் அவ்வளோ அவர்களை காணும், தமிழக்கா காணாம், பல பேரை காணாம். அப்படின்னா ஹொலிடே விடுறது பெட்டர்ன்னு நான் நினைக்கிறேன் அடுத்த கிழமைக்கு. இப்படி இருந்து
நீங்க விட்டுருங்க வேண்டாம். nadamohan அவர்கள் கேட்டார்கள் ஞாயிற்றுக்கிழமையில ஹொலிடே விடலாமான்னு சொல்லி.
ஆ இப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் நான் ஒரு கிழமை ஒரு டேயில் விட்டு போட்டு நான் என் வேலையை பார்க்கலாம் எல்லாம். ம்.
அதானே
Vaani NadaMohan, இந்த எனக்கு வனை என்றாலே என்ன சொல்லணும் தெரியா கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
வனை என்றா தெரியாத வனைதல், குயவர்கள் வனைவார்கள், புது சொல்லுதான் அது. நேற்று டேவிட் அண்ணா சொன்ன அந்த பாட்டுல இருந்து அது வந்தது. nadamohan அவர்கள் வனைதல் எடுப்போம் என்று எடுத்தார்கள் அவர்கள்.
ஆ.
வனை
புனைகிறது வேற, வனைகிறது வேற.
வனை வேற, புனை புனைத கவிதைகள் புனைவார்கள், கதைகள் புனைகிறது சொல்வார்கள். இது வனை.
ம், எனக்கு அந்த வனி என்ற சொல்லே எனக்கு அர்த்தம் தெரியாது கிடக்கு. வனை
ஆனால் சொல்லு தெரியுமா அவனேன்ட்டு?
நான் கேள்விப்படையில வனை என்று.
கேள்விப்பட
நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பானை வனைகிறதுன்னு சொல்லுவார், சட்டி பானை வனைவார்கள் தான்
இல்லை, ஏன்ட்டு கேள்வி இப்போ படிக்கங்களே நாங்கள் படிக்கிறோம் நாங்கள் அண்ணி
அகராதியே நான் போய் பார்க்கிறேன் இல்லை, இருக்குது அது தூக்க கையில்.
அகராதியை சொல்ல இல்லை. இப்போ நாங்கள் படிக்கங்களே வனைதல் புனைதல்ன்ட்டு சொல்லி
வனை
வனை அதுதானே.
படிச்ச நாங்கள் தானே தமிழில்.
வனைதல் ஓ
அந்த நாள்லயே
சித்திரங்கள் வனைதல், சித்திரங்கள் வனைதல்,
வனான வரைதல் என்றுதான் நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
சித்திரங்கள் வரைதல் அழகு, அந்த தீட்டுறது, மை தீட்டுறதெல்லாம்
வரை
ஓவியங்களை தீட்டி வனைதல்
வனைதல் தான்.
வரைகிறது.
வனைதல்
மை தீட்டுறது, கண்ணுக்கு மை தீட்டுறதெல்லாம் அந்த அழகுட்டுறதெல்லாம் வனைதல் தான்.
ம். அது தீட்டுறது, அது தெரியும்.
அது தீட்டுறது, அது அதுக்கு ஒரு வனைதல். அது அந்த சொத்த சொல்லி
அதுதான் வனைதல்.
ம்.
வந்திருக்கு தானே.
ம் ம்
உருவ அமைப்பு, வடிவ அமைப்பு செய்கிறது, சித்திரம் தீட்டுதல் எல்லாம் வனைதல்.
ம். ம்.
ம்
அவ்வளவுதான் இருக்கு அந்த இதுல மூணு தான் இருக்குது. இல்ல பதிகன்ற ஒரு சொல் இருந்தது, வனை வனைன்னு சொல்லி பதிக அது நான் இருக்கேன், அது அது தெரியாத சொல்லா இருந்தது.
எது பாதி?
பதி பதிகன்ற ஒரு சொல் இருந்தது.
ம் ம்
பதிகண்டா கணவன் அதெல்லாம் என்ன வனைகிறது, அது ஒத்து வராத மாதிரி இருந்தது, நான் எடுக்க இல்லை.
ஆ ஓகே ஓகே சரி. என்ன ஒரு கேள்வி இருக்கா?
ஜெயமலரை காண இல்லை இன்றைக்கு. ஜெயமலரை
அரேங்கா அன்றைய திங்கட்கிழமை பேத்தியாரோட நாள் தான், ஆனால் தெரியல வருவார் நினைக்கிறேன்.
அதானே.
இப்ப இதுக்கு எல்லாரும் தானே மௌனம் ஆகாசம்
வராட்டாலும் நாங்கள் மூணு பேரும் செய்கிறது.
இல்ல வருவினம் பாருங்க அவன் எல்லாரும்
சரி
நாங்க எல்லாம் பூட்டி போட்டு நாங்க இல்ல பூட்டி போட்டு நாங்க போக போறோம்.
வருவினம்.
ஆ, சரி, நன்றி, வணக்கம். அது ஒரு சிலருக்கு
இல்ல இப்ப எல்லாரும் இருந்தவ யார் சோதிராஜா
இல்லை, ஒரு சிலர் எப்போ வருவேன்னு தெரியாது. ஆனால் வருவன் வந்திருப்பது கொண்டு ஓடுவேன் என்றாக்களும் இருக்கணும் இல்லை.
ஓ,
வருவா பாருங்க, சரோஜினி சோதிராஜா வருவா, நான் வருவேன், நீங்க வருவீங்க, இப்ப, ஆம், யார்
நன்றி, வணக்கம்.
நான்
தினக்கவியோட செல்வோம் வாங்க.
எல்லாரும் வருவினம் பாருங்க.
நாளுக்கான பாமுக தினக்கவி இதோ வருகின்றது.
ஆகாசுக்கு வருவினம் எல்லாரும்.
சிவதர்சனி அவர்கள் வணக்கம், வாங்க.
அஹ் அஹ் ஜெசி வருவா, எல்லாரும் வருவினம். நான் நினைக்கிறேன் வேலை போல அப்ப அவையல் வேலை இடத்துல இருந்து செய்ய மௌனமா.
ரசமந்த தானே எல்லாம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம்.
ஆ?
தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து.
அவ்வளோ சின்ன பொண்ணு பாருங்க.
இல்லற பந்தத்திற்கு அகவை இருபத்தி ஐந்து. உளங்களின் நினைவாகி உயிர்ப்பின் வரமாகி உலகின் விழிப்பாகி உவப்பான வாழ்வியலாகி ஒன்றாய் மன்றம் சேர்ந்தே அகவை இருபதோடு ஐந்தாய். உளங்களின் நினைவாகி உயிர்ப்பின் வரமாகி உலகின் விழிப்பாகி உவப்பான வாழ்வியலாகி ஒன்றாய் மன்றம் சேர்ந்தே அகவை இருபதோடு ஐந்தாய். இன்ப துன்பம் பகிர்ந்து இருப்பதையும் பகிர்ந்து இன்ப துன்பம் பகிர்ந்து இருப்பதையும் பகிர்ந்து உணர்வுகளை கலந்து உரிமைகளை வென்று இல்லற பந்தமிணைத்த ஆண்டுகள் இருபத்தைந்து ஆனது. இன்ப துன்பம் பகிர்ந்து இருப்பதையும் பகிர்ந்து உணர்வுகளில் கலந்து உரிமைகளை வென்று இல்லற பந்தம் இணைத்த ஆண்டுகள் இருபத்தைந்து ஆனது. முத்தமிழ் அழகென இங்கு முகிழ்த்த மக்காள் துணை, முத்தமிழ் அழகென இங்கு முகிழ்த்த மக்காள் துணை, முழுமதி நிலவென ஒளிர இன்னும் தொடரும் இப்பந்தம், முழுமதி நிலவென ஒளிர இன்னும் தொடரும் இப்பந்தம். இறை போட்ட முடிச்சாம், இறை போட்ட முடிச்சாம், நிறையட்டு மின்னும் அகவை வெள்ளி பொன்னென மிளிர, நிறையட்டு மின்னும் அகவை வெள்ளி பொன்னென மிளிர. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ம், சிறப்பு.
சிறப்பு.
ம், வாங்க.
நல்ல ராகவன் ராகவன் அவர்கள் மியூசிக் கண்டு ராகவன் அவர்களை பாத்தீங்களா?
ஆ ம்
அதுல
நல்ல வெள்ளையா இருக்கிறாரு என்ன வாணிமோகன்?
அழகா இருக்குது குழந்தை பருவம். உம் நான் தருகிறேன் வாணி.
ஆ
ஆமா, பாமுகன் உறவுகள் திரு திரு nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு
அனைத்து
என்னுடைய கவிதை நானூற்றி இருபத்தி ஒன்று தினக்கவி நானூற்றி இருபத்தி ஒன்று. சூழ்நிலை. சூழ்நிலை காலத்துக்கேற்ற மாற்றம் இயற்கையில் மட்டும், காலத்துக்கேற்ற மாற்றம் இயற்கையில் மட்டும். காலையில் கரையும் பறவைகள் மாலையில் மாலையில் மயங்கி உறைவிடம் நாட, காலையில் கரையும் பறவைகள் மாலையில் மயங்கி உறைவிடம் நாட, வசந்த காலம் இதுவென உணர்த்த மரம் செடி கொடிகள் கொத்து கொத்தாய் வண்ண மலர்கள் தாங்க. வசந்த காலம் இதுவென உணர்த்த மரம் செடி கொடிகள் கொத்து கொத்தாய் வண்ண மலர்கள் தாங்க, பச்சை பட்டாடை வண்ணம் பாரெங்கும் படர, பச்சை பட்டாடை வண்ணம் பாரெங்கும் படர, ஆங்காங்கே காண்கின்றோம் எங்கெங்கும் விந்தைகள், ஆங்காங்கே காண்கின்றோம் எங்கெங்கும் விந்தைகள், சில்லென்ற மென்காற்றும் இதமாய் உடல் வருட, சில்லென்ற மென்காற்றும் இதமாய் உடல் வருட, எத்தனை இன்பம் காண்கின்றோம் இத்தரையில், எத்தனை இன்பம் காண்கின்றோம் இத்தரையில், யாரிடம் கற்றுத் தேர்ந்தாய் சூழ்நிலை மாற்றம் கொண்டாய் இயற்கையே, யாரிடம் கற்றுத் தேர்ந்தாய் சூழ்நிலை மாற்றம் கொண்டாய். நன்றி, வணக்கம்.
ஏன் இப்படி வந்தது? இயற்கை பக்கமாக ஓடியது கவிதை.
ஆஹ்
கவிதை ஏன் இயற்கை பக்கமாக சென்றது?
என்ன தலைப்படுக்க கஷ்டமா இருக்கு வாணி.
என்ன நல்லா இருந்தது. இல்லை கேட்குறேன், ஏதாவது ஒன்று எங்களை எழுதும்படி செய்திருக்கும் இல்லையோ?
ஒண்ணும் இல்ல. இப்ப பார்த்தேன் பார்த்தேன் இப்ப இயற்கை நேற்றுதான் நல்லா வெயில் அடிச்சது.
ம் ம்
எல்லா பக்கமும் அந்த மரங்கள் எல்லாம் இந்த புல்தரையில வெள்ளையும் மஞ்சளுமா பசுமை பச்சையில வெள்ளையும் மஞ்சளுமா பூத்து போய் அள்ளி தெளிச்ச மாதிரி போட்டிருக்குது பூக்கள்.
ம் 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 ம்
அதனால அழகா இருக்கு பார்க்க. நடந்து போகும்போது அதை பார்க்க அந்த பச்சை தரையில வெள்ளை ஆறு அந்த பூக்களை அது நட்டது யார் அந்த பண்ண கொடுத்தோன்னு யோசிச்சு பார்க்க சரியான ஆச்சரியமா இருக்கு. எத்தனை விந்தைகள் விந்தைகள், சின்ன சின்ன பூக்கள், அழகான பூக்கள் வாணி. எங்க இருந்து அந்த கொட்டையெல்லாம் போட்டு முளை முளைக்கப்பட்டது? அதுதான் பார்த்து பார்த்து
இல்லை, அதுகள் வந்து பட்சிகள் வேணா இதுகள் கொண்டு போடுறது தான், என்ன பறவைகள் கொண்டு போடும்.
ஓ அதுதான் உம்
இருந்தாலும் தேடு வரட்டு கிடக்கும் அது. ஆனால் பிறகு நாங்கள் தேடும்படியாக அது வருகின்றது இங்கேயோ இருந்து சில நேரங்களில்.
அதுதான் நாங்க போ எங்க இருந்து வருகுது அது. நாங்க போட இல்லை, விதைக்கையில தண்ணி ஊத்த இல்ல, இயற்கையா இயற்கையாகவே வந்தது.
ம் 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 அது தண்டை பாடலையே இயற்கை
அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது மாறுது இல்லாம என்ன.
மாறுது. ம் ம்
இந்த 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 காலத்துல வருக காலை சத்தம் கேட்காது, குயில் சத்தம் குருவி சத்தம் ஒன்றும் கேட்காது. இப்ப காலையில முடிகிறதுக்கு முதலே கோழி கொக்கரிக்குது, காகம் கரையுது. ஓ எங்களை பக்கத்துல ஒரு பாம்பு ஒன்று இருக்குது, அதுல கோழி சத்தம் சேவல் கூவுற சத்தம் எல்லாம் கேட்கும்,
சேவல் கூவுறது ஆ நல்லா இருக்கும் என்ன?
சத்தம் கேட்கும்.
ம் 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 இல்லை, எனக்கும் இந்த வெளிநாடுகளில் இப்போ ஜெர்மன் சுவிஸ் அப்படி இப்படி இந்த அவுட் ஆஃப் இதுகளில் நிற்கல அந்த ஆலய மணிச்சத்தங்கள் வரும் சரியா எல்லா பக்கமும்.
அது நல்லா இருக்கும். காலையில கேட்கும் போது நல்லா இருக்கும்ல சத்தம் கேட்கும். உம் மணி சத்தம் கேட்கும்.
மற்றது மாட்டு மணி சத்தம், அது ஒரு ஆசையை தூண்டும் எனக்கு.
ஓ எல்லாம்
அந்த ஊர் ஞாபகத்தை வரும் எனக்கு அந்த இடங்களில் நிற்க.
அதுதான் அதான் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு நினைப்பு, ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு நினைப்பு நினைவு வந்தது அந்த காலையில.
அப்படி ஊரில் நிற்கிற மாதிரி வந்து சேரும். ம் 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 ம்
விண்டர்ல இந்த டைம்ல அதெல்லாம் வீட்டுல எடுத்து குடிக்க படுக்கிறது, விண்டர்ல அதெல்லாம் இருக்காது, கம்மன் தான் இருக்கும் எல்லாம். இந்த காலமேல யாரு சொல்லி கொடுக்கறது? இந்த சூரியன் அந்த வெளி வெளிச்சமா படர்ந்துடும் எல்லாம்.
ம் ம்
சூரியன் வாரதுக்கு முதலே வெளிச்சம் வந்துடும் உலகத்துல.
ம் ம் ம்
அப்படி ஒரு விந்தையான நிகழ்வுனா எல்லாம் நடக்குது. அப்புறம் சூழ்நிலை மாற்றம் யார் அதுக்கு சொல்லி கொடுத்தது? கேட்கலாம். உங்களை தண்ணி ஊற்றி வளர்த்தாங்களா? இல்லை. தட்டி எழுப்புனாங்களா யாராவது? இல்ல தானே.
இல்லை, அது தன்னை ரசிக்கும்படி தான் வருகுது.
அதான். ஆமா ஆமா ஆமா. உம் யோசிச்சு பார்த்தா யோசிச்சு பார்த்தா எத்தனையோ விந்தைதான், எத்தனையோ விந்தை.
அது உண்மை இயற்கையின்.
நான் கிடைக்கிறதால நடந்து போறோம், நான் இதை பஸ்ஸுக்கு போறதா போறோம், பக்கத்துல புல்தரை பச்சையும் மஞ்சளும், இந்த வெள்ளையும் மஞ்சளும் பூக்கள்னா அந்த மாதிரி பூத்து போய் கிடக்குது நிலத்தோட, இந்த புல்லுக்கு மேல நிலத்தோட பூத்து போயிருக்கு, படர்ந்து போய் கிடக்குது என்ன அப்படி ஒரு அழகு.
ம் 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 ம்
இந்த நியமனர் வந்துட்டாங்க.
நீ
தேடுங்க இப்ப நான் உங்களை.
பேத்தியாருக்கு வணக்கம். காயா வணக்கம். காயோட பெயர் உச்சரிச்சு கனகாலமாக போச்சு. கீரைப்படி வணக்கம். கீரைப்படி இப்போ பிஸி. ஹலோ ஹலோ காயா குட்டி வணக்கம் வணக்கம். எங்க ஆளை காணோம்.
பானை இல்ல, பானை இல்ல.
பிள்ளை குட்டி வந்து வந்து போகிறார்.
ஓ,
முகம் வந்து வந்து போகிறார். பொட்டும் கண்ணும் தான் தெரியுது.
காயம்மா, காயம்மா,
காயா ஹலோ
ஹலோ காயா, ஹாய்.
ஹலோ இல்லை அவர் சொல்லுவார் ஹலோ. ஆ வணக்கம் கும்பிடுறார் பிள்ளை. வணக்கம்.
மின்னி மின்னி மறைகிறார்.
அதானோ அவர் பேக்ரவுண்டுக்குள்ளே போவார்.
பின்னுக்கு லைட் வருது போல இந்த வெளிச்சம்
ஆ ஆ இப்போ
ஓ.
வருது, அது தெரியுது.
இப்போ இப்போ சரி okay.
காயா, good morning. Bonjour, bonjour Kaya, bonjour Kaya குட்டி. என்னம்மா என்ன செய்யுங்க? பசிக்குதா பிள்ளைக்கு?
ம் சிட்டுப்ப இல்லை கதை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை.
அம்மா சாப்பாடு தர இல்லையா? அம்மா சாப்பாடு தர இல்லையா பிள்ளைக்கு?
அதெல்லாம் சாப்பாடு தான் கொடுத்தோன்ட்டு இருந்தேன் நான். அதெல்லாம் எடுக்கையில வேற கிட்ட இப்ப தண்ணி கொடுக்க தானே தண்ணி தண்ணின்னு சொல்லி கொண்டு நிக்கிறேன்.
ம்.
ம்.
தண்ணி என்று தமிழ்லயே சொல்றா தண்ணி என்று.
இல்லை நல்லா தண்ணி கொடுங்க. அன்றைக்கும் இங்கே பிறந்த நாளுக்கு வந்த ஒரு பிள்ளை, அவருக்கும் அஞ்சு இல்லை இல்லை அஞ்சு இல்லை பத்து வயசு. சாப்பிட்ட உடனே வயிற்றுக்குள்ள ஊற்று குத்து கொண்டு கொண்டு நின்றார் தம்பி. என்னென்னு கேட்டால் அவருக்கு ஏற்கனவே பிரச்சனையாக வேணுண்டால் டாக்டர் சொன்னவரான் தண்ணி காணாது அவருக்குன்னு சொல்லி தண்ணி நிறைய குடிக்கும் பாட்டு தண்ணி குடிக்கிற இல்லையா.
ம்.
சாப்பிட்ட உடனே ரெண்டு தரமும் சோட்டி சாப்பிட முடியும் வயிற்ற பற்றினா சாப்பிட முடியும் வயிற்ற பற்றினா. அப்புறம் அம்மாவை கூப்பிட்டு போயாச்சு. இப்போ அவர் சொன்னார் டாக்டர் அட்வைஸ் பண்ணிக்கிறாராம் நிறைய தண்ணி குடிக்கும் தண்ணி காணாதான்னு சொல்லி. இப்போ அநேக பலருக்கு பெரியவர் சின்னவர்களில் பெரியவர்களுக்கு பலருக்கு தான் பிரச்சனை தண்ணி குடிக்கிறது இல்லை.
தண்ணி தண்ணி காணாது என்ன? தண்ணி காணாது. ம்.
தண்ணியாக குடிங்க, நடங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, இவ்வளோ தானே டாக்டர்கிட்ட போனால் சொல்லுறார். வேறு என்ன சொல்லுறார் எங்கள்கிட்ட? இவ்வளோ தான் நடக்குது.
அதான்
ஆ தண்ணி குடிக்கிற வீதம் குறைவாக இருக்குது நம்மவர்கள் பக்கம் தெரியல என்னன்ட்டு. ம்
நான் இப்படி ஒரு போத்தில் கொண்டு வர ஒரு லிட்டர் போத்தில் போறதுக்கெல்லாம் குடிக்கணும்.
ஓ ஒரு லிட்டர் நான் கூட குடிப்பேன்.
வெளியே போறதுக்கெல்லாம் ஒரு லிட்டரும் குடிக்கணும்னு கொண்டு வரேன். மேல வீட்டை இருந்து வரைக்கும் குடிச்சிட்டு தான் வருவேன்.
ம் ம்
அப்படி என்ன அப்படி அளந்து வச்சிருந்தா தான் அதை பார்த்து பார்த்துட்டு குடிக்கலாம். இது இன்னும் குடிக்கணும் குடிக்கணும்னு சொல்லிட்டு.
இவ்வளவு குடிக்கலாம், குடிக்க வேணுமான்னு சொல்லி. உண்மைதான்.
ஓகே, கவிதைகள் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள். சிவதர்சினி அவருடைய திருமண நாளுக்கு இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு மற்ற நேம்சக்கான கவிதையும் இயற்கையை பற்றி வந்திருந்தது, அவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
இல்லை அதான் அவர் அது அந்த கூரைச்சாரியை பார்த்ததும் எனக்கிட்ட அதே கூரை தான், என்ன பாரம் என்ன அது தூக்கவே முடியாது. அப்படி இப்போ ஒவ்வொரு டைம் அதே மாதிரியா இருக்குது, தூக்க முடியாமல்.
அதே தானே அப்படியெல்லாம் அப்படி தான் வந்திருந்தது போல்.
பாருங்க தெரியும். ம்.
இப்போ வந்து கைக்குள்ளேயே கதைக்கலாம் பட்டுச்சாரி.
ம்.
ம்.
அப்பத்தி இதெல்லாம் அவ்வளவு ஹெவி ஏன்னு. ஆனால் உண்மையிலேயே அது அழகாகவும் இருக்கும், ஷைனிங்கும் பண்ணி அது நிற்காத இடுப்பில் அவ்வளவு பாரமாக இருக்கும் அது.
ம்.
ஆ அதான் அவர் கூரையை பார்த்தா எனக்கு என்டையே போல இருந்தது, யோசிச்சேன்.
பாரு.
ம்
என்னுடைய கூரை பாருங்க. பட் இப்போ ஒரு சாரி ஒன்று, கல்லு வச்ச சாரி ஒன்று விருந்தாக்கு போகணும் அந்த பதினெட்டாவது வயதுல நினைக்கிறேன். அதை கொண்டு ஊர்ல யாரும் கொடுக்க கொண்டாலும் அந்த நிறம் வந்து முப்பது கிலோ இருந்தது.
கொண்டு போய் அது கல்லு சார் கொண்டு போய் அவ்வளோ கல்லாக இருக்குமோ
அதுதான் வீணா போய் அதை
பாரம் கட்டுசாரிகள் பாரம்.
சரியான பாரு.
பாரம்.
மடிக்கவே இயலாது, மடிக்கவே இயலாது. பாரத்துல சலிஞ்சு போகுது, சலிஞ்சு வந்துடும், மடிக்க இயலாது.
ம்.
ம் ம்
அவ்வளவு கல் அது. அது எங்கெல்லாம் வாங்கின நினைக்கிறேன், அது முழு கல்லு.
கொண்டு போய் இயலாது.
நான் இந்த ஹிந்திக்காரர் கொடுக்குற சாரிகள் மாதிரி தானே அது.
அது
திண்டுக்கல் திண்டுக்கல் உடுத்தினா வடிவா தான் இருக்கும்.
உம் அது தூக்கவே இல்லை.
இல்லை
அது இந்த போல தேவையான காம யோசனையில.
அந்த கிலோவை கொண்டு போகிறத நீங்கள் அதுக்கு பல நாள் சாரி கொண்டு போகலாம்.
அதுதானே.
இந்த கல்லை கொண்டு போகிறத விட கல்லையும் மண்ணையும்
பாரம் பாரம். அந்த ஆறு வந்து
வேற எதை கொண்டு அங்க ஒரு முக்க போறதும் இல்ல.
கட்ட போகிறதும் இல்லை. ஆ ஆ
இல்லாட்டி கல்லுகள் எல்லாம் உருவி போட்டு வெறும் சாரியா உடுத்தலாம். கத்திரியால வெட்டினா டக்குன்னு கலந்துரும் கல்லுகள்.
இல்லை இல்லை, ஆனால் அது அந்த இட இது இடங்க அந்த இதுகள் இருக்கு, மார்க் இருக்கும்.
ஓ,
அவர் அது இப்போ அதுக்கேற்ற மாதிரி பேட்டர்ன் வச்சிருக்கிறார்கள். சின்ன சின்ன ஒரு சீக்வன்ஸ் சாரிலையும் அந்த சீக்வன்ஸ் விழுந்தா பாருங்க, அந்த இடம் ஒரு கருப்பு மாதிரி இருக்கும், வடிவு இல்லாமல் இருக்கும்.
கருப்பு மாதிரி இருக்கும். அதுதான்
அப்படி செய்ய இயலாது. ஆனால் ட்ராவலிங்கண்டு யாரும் கொடுக்கண்டு கொண்டு போய் இயலாது. அது அந்த கிலோ கூடும், அப்படி அஞ்சு ஆறு கிலோவுக்கு மேலே வரும் அது.
கல்லுகள் பாரம் தானே.
சரியா சரியான பாரமோ.
கூடத்தான் வரும்.
அது போல் வேறு எதையும் கொண்டு போய் சேர்க்கலாம், எதையும் கொண்டு போக தேவையில்லை. உங்களைய மட்டும் எடுத்துகிட்டு போய் என்ஜாய் பண்ணி போட்டு வாங்கோ. இங்கேருந்து காவவும் தேவையில்லை, அங்கேருந்து காவுறதுக்கு நீங்கள் சாமான்கள் கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். இப்போ லண்டனை பொறுத்தவரை உண்மையிலே அங்கேருந்தும் காவ தேவையில்லை, இங்கே எல்லாமே இருக்குது.
தேவையில்லை உங்களுக்கு எல்லாம். அந்த இங்க உள்ள மெட்டாக்களுக்கு கூடுதலா கடைகள் எல்லாம் இருக்கு தானே. எங்களுக்கு தான் தூர தூர.
ம்
நான் ஒன்றும் கொண்டு வரல பெருசா.
ம்
முக்கியமானது மட்டும் கொண்டு வருவேனே ஒழிய மற்றபடிக்கு பெருசா அங்கேருந்து கொண்டு வரல.
தேவையும் இல்லை, எல்லாம் கிடக்குது. முதல்ல ஒரு ஆசை இருந்தது தான், அது வேணும் இது வேணும்.
உம்.
இப்போ இல்லாமல் போச்சு. இருந்தாலும் சாப்பிட்ற மாதிரி ஆக்களும் இல்லை இப்போ சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் டயட்டிங் அது இதுன்னு சொல்லி அதுவும் சாப்பிட்ற இல்லை. ம் நன்றி. சொல்லி அக்கா என்ன சொல்லி கொண்டு வந்தீங்க?
இல்ல, காயாவுக்கு ஒரு துண்டை வெட்டி முழுப்பாவாடை தைக்கிறேன் நானு. அப்ப கேட்கல.
மைக்கா மைக் சத்தம் கேட்க இல்ல. செல்வி அவர்கள சத்தம் கேட்க இல்ல.
கயாவுக்கு
கேட்கலையா?
ஆ, இப்ப கேக்குது.
இப்போ கேட்குது.
இல்ல, காயாவுக்கு ஒரு துண்டை வெட்டி முழுப்பாவாடை தைக்கலாம் தானே என்ன.
அது இப்ப பிள்ளை நடக்கையில பண்ணும் அந்த பேரத்தை தூக்கி கொண்டு.
அதுதானே வி- கமுந்து போடும், பிடிச்சு கொண்டே நடக்கணுமே.
சரி, பிள்ளைகளுக்கு அதை கேளாது, ஹெவி அது சரியான.
ஆ,
ம். மற்றது இப்போ அது ஃபேஷனும் இல்லை தானே இப்போ.
சருவன்.
ஆனால் இப்போ இப்போ இந்த சீக்வன்ஸ் சாரியெல்லாம் இப்போ ஃபேஷனாக வந்துட்டு திரும்ப பழசெல்லாம் இப்போ புதுசாக வருது.
இது ஃபேஷன் இல்லை.
இப்போ இந்த ஹொப்பர் சாரின்னு சொல்கிறதெல்லாம் அது பழைய ஸ்டைல். அந்த ஹொப்பர்ன்றது அந்த அந்த இது அந்த ஹொப்பர் இருக்குது தானே, அந்த கலர் அது பழசு, யாரும் வாங்குற இல்லை. இப்போ அதை கொஞ்சம் புதுப்பிச்சு பெரிய போர்டரும் வச்சு அதை ஹொப்பரண்ட பேரில் வந்து அதுக்கு விலை இப்போ விற்கிறார்கள். ஆனால் அது பெரிய புது ஃபேஷன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அது ஒரு ப்ரௌன் மாதிரி இருக்கும் அது. சரி, இப்போ கேள்வி கணக்குள்ள செல்வோம் வாங்கோ. நன்றி.
ஓகே.
ஆம், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களும் மற்றும் சிவதர்சனி அவர்களும் தந்திருந்தார்கள். தினக்கவி. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது கேள்விக்கான.